Hello everyone, Madharasi 2 நாள் அதிகாரப்பூர்வ வசூலை அறிவித்த தயாரிப்பாளர். வாங்க எத்தனை கோடின்ட்டு பார்க்கலாம். சிவகார்த்திகேயனின் மதராசி படம் கடந்த செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. முருகதாஸ் நீண்ட காலத்திற்கு பிறகு இயக்கும் படம் என்பதால் பெரிய எதிர்பார்ப்பும் இருந்துட்டு இருந்துச்சு. இருப்பினும் படத்திற்கு கலவையான விமர்சனங்கள் தான் வந்து கொண்டிருந்துச்சு. இந்த நிலையில் தயாரிப்பு நிறுவனம் மதராசி படத்தின் அதிகாரப்பூர்வ வசூலை அறிவிச்சிருக்காங்க. 2 நாட்களில் 50 கோடி வசூலை தாண்டி இருப்பதாக போஸ்டருடன் அறிவிச்சிருக்காங்க. உங்களை யார் யாரெல்லாம் மதராசி படத்தை பார்த்தீங்களோ கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட்டு சினிமா நியூஸ் அப்டேட்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.